Hi friends, welcome to GD LAW STUDIES. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்கள் 5 இயர்ஸ் BA LLBக்கு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டிக்கு கீழே அஃபிலேட்டட் காலேஜஸில் அப்ளை பண்ணியிருக்கீங்களா? ஸோ அப்ளை பண்ண பிறகு நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் என்னன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டிக்கு கீழே செயல்படுற அஃபிலேட்டட் லா காலேஜஸ்னா கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் காலேஜஸில் 5 இயர்ஸ் BA LLB டிகிரிக்கு வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்க. அப்ளை பண்ணிவிட்டு இப்போ எடிட்டிங் ஆப்ஷனும் 2 டேஸ் கொடுத்துருந்தாங்க. இது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவே இருந்தது. அடுத்தது வந்து ஸ்டூடெண்ட் கேட்குறது என்னென்னா, இப்போ நாங்கள் அப்ளை பண்ணிட்டோம், அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிவிட்டு வச்சுட்டோம். நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் நாங்கள் என்ன பண்ணணும், யூனிவர்சிட்டி சைட்லேருந்து என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு வந்து மெயில் அனுப்புவாங்களா, கால் பண்ணுவாங்களா, என்ன ப்ராசஸ் மூலயமா வந்துட்டு இந்த எல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. ஸோ அதற்கான டீட்டெயில் வீடியோ தான் இந்த வீடியோ நான் கொடுத்துருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது புரியும். இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க வந்து அஃபிலேட்டட் கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் பற்றி தான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சோயலுக்கு வந்து போடுறேன். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஜென்ரல் Rank List பப்ளிஷ் பண்ணுவாங்க. இந்த ஜென்ரல் Rank List வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க, மேம் எனக்கு வந்துட்டு மெயிலில் அனுப்புவாங்களா ஜென்ரல் Rank List, இல்லை வந்துட்டு கால் பண்ணி சொல்லுவாங்களா, என்ன பண்ணுவாங்க அப்படி நாங்கள் எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இந்த TNDALU வெப்சைட்லேயே தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்க இல்லையா, அதே வெப்சைட்டில் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ வந்து கரெக்ஷனுக்கான விண்டோ இந்த இடத்துல கொடுத்துருந்தாங்க இல்லையா நோட்டிஃபிகேஷன், இதே போல் வந்து இந்த இடத்துலையே மேலேயே கீழேயோ ஜென்ரல் Rank List பப்ளிஷ்டுன்னு சொல்லிட்டு இங்கே கொடுப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு PDF download ஆகும். அந்த PDF வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கும். நான் வந்துட்டு ப்ரீவியஸ் இயருடைய ஜென்ரல் Rank List வந்து எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் BA LLB டிகிரிக்கான ஜென்ரல் Rank List ப்ரொவிஷனல்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களா. இப்போ வந்துட்டு இதில் எப்படி கொடுத்துருக்காங்கன்றது பார்க்கலாம். இந்த ஜென்ரல் Rank List என்பது யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்களோ 5 இயர்ஸ்க்கு அவங்களுடைய எல்லாருடைய அப்ளிகேஷன் நம்பர், அவங்களுடைய எலிஜிபிள் பர்சன்டேஜ் என்ன, அவங்க இந்த ரேங்க் பர்சன்டேஜ் என்னன்றதை இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் நீங்கள் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர், உங்களுடைய எலிஜிபிள் பர்சன்டேஜ் இதில் இருக்கா, நீங்கள் ரேங்க் பர்சன்டேஜில் எத்தனாவது இடத்துல இருக்கீங்கன்றதை இதில் பார்த்தே தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். இதில் இருக்கிற மொத்த பேருக்குமே வந்து சீட் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. இதில் இருக்கிற ஹையான கட் ஆஃப் வச்சுருக்க அவங்க காலேஜில் எவ்வளோ சீட் வேக்கன்சிஸ் இருக்கோ அதை ஃபில் பண்ணுற அளவுக்கு அவங்க வந்து கட் ஆஃப் வந்து ஃபில் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பர்சன் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துருக்காங்களா, எலிஜிபிள் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 98.667% கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து ரேங்க் பர்சன்டேஜில் பார்த்தீங்கன்னா 100 ஃபுல்லாகவே அவங்களுக்கு வந்து இருக்குது. இப்போ வந்துட்டு இது ஃபுல்லாக இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருடைய அப்ளிகேஷன் நம்பர், ரேங்க் பர்சன்டேஜ், அவங்களுடைய பர்சன்டேஜும் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 13,000 பேர் வந்து இதுக்கு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் ப்ளஸ் வந்து அவங்களுடைய ஃபைனல் கட் ஆஃப் வரைக்கும் இதில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? 44, 42 எல்லாமே எல்லாருடைய கட் ஆஃபுமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இதை செக் பண்ணிக்கலாம். இதை பார்த்த உடனே இது வந்து 1 ஆர் 2 டேஸ்லேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட் ரவுண்ட் கட் ஆஃப் ஆனது ரிலீஸ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட் ரவுண்ட் கட் ஆஃப் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதை எப்படி நீங்கள் பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா இதே வெப்சைட்டில் தான் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட் ரவுண்ட் கட் ஆஃப் ரிலீஸ்னு சொல்லிட்டு வரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆகும். இப்போ எங்களுக்கு கட் ஆஃப் வந்துருச்சு மேம், நாங்கள் நெக்ஸ்ட்டு வந்து கவுன்சிலிங் எப்படி பண்ணுறது, அது எதுவுமே எங்களுக்கு தெரியலையே அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்காகவும் இந்த வீடியோ நான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இது வந்து 5 இயர்ஸ் BA LLB டிகிரிக்கான ஃபஸ்ட் ரவுண்ட் கட் off வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க 2023-24. இது வந்து எப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 16/6/2023. ஸோ இந்த மந்த்து தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த 16இல் வருமானது டவுட் தான். மேபி வந்து இந்த மந்த்து எண்டு வர்றதுக்கான பாசிபிள் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்துட்டு கேட்டகரி வைஸ் நம்ம பார்க்கலாம். இப்போ இதில் வந்துட்டு கேட்டகரி வைஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மெரிட் லிஸ்ட்டு, வெயிட்டிங் லிஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. மெரிட் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக சீட் கிடச்சிரும். அதே போல் வந்து ஃபஸ்ட் ரவுண்டில் வெயிட்டிங் லிஸ்ட்டில் வரவங்களுக்கும் கண்டிப்பாக சீட் கிடச்சிரும். நீங்கள் இப்போ இதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் உங்களுடைய கட் ஆஃப் வந்துட்டு இந்த கட் ஆஃபில் வந்து இருக்கா. இப்போ வந்து ஓசி கேட்டகரினா நீங்கள் வந்து 95.250 கட் ஆஃபில் இருந்து இதுக்கு அபோவ் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே செலக்ட் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி டிஎன்சி கேட்டகரியை பார்த்தீங்கன்னா 90 கட் ஆஃப் வந்து கொடுத்துருக்காங்க மெரிட் லிஸ்ட்டில். இப்போ உங்களுடைய கட் ஆஃப் வந்து 90க்கு மேலே இருக்குது. 1.5 25 என்ன கட் ஆஃப் இருந்தாலும் நீங்கள் வந்து மெரிட் லிஸ்ட்டில் செலக்ட் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். அப்படி இல்லை நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கீங்கன்னா என்ன கணக்குனா நீங்கள் 90க்குள்ளே இருக்கீங்க, 90க்குள்ளே இந்த 87.500க்கு மேலே இருக்கீங்க, இந்த பிட்வீனில் இருக்கிற கட் ஆஃப் எல்லாமே வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் வருவீங்க. ஓகேங்களா? கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாகவே புரியும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரொவிஷ்னலி you are செலக்டட்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து மெயில் அனுப்பிச்சிடுவாங்க யூனிவர்சிட்டி தரப்புலேருந்து. அப்போ வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா உங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ்லாம் ஆன்லைன் கவுன்சிலிங்கில் நீங்கள் சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ வந்து இதில் டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், original document verification though online ஒன்லைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களா. இந்த டேட்டில் வந்துட்டு நீங்கள் ஆன்லைன் கவுன்சிலிங் வந்துட்டு அட்டன் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ எப்படி அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணி சப்மிட் பண்ணீங்களோ அதே போல் தான் நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க. உங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஸ்கேன் பண்ணி கிளியராக வந்து அப்லோட் பண்ணணும். பிளர் ஆகிற மாதிரியோ இல்லை வந்து மிஸ்மேட்ச் வேறு ஏதாச்சும் டாக்குமெண்ட்ஸோ அப்லோட் பண்ணக்கூடாது. உங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை கிளியராக இருக்கிற ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஆன்லைன் கவுன்சிலிங்கில் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு அப்புறம் வந்து ஆன்லைன் கவுன்சிலிங் வந்து 1 ஆர் 2 டேஸில். இப்போ பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து 17/6/2023, அதுக்கப்புறம் வந்துட்டு 2 டேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து 2 டேஸில் வந்துட்டு ஆன்லைன் கவுன்சிலிங் நீங்கள் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுலேருந்து ஒரு 2 to 3 டேஸில் என்ன பண்ணுவாங்கன்னா அலாட்மெண்ட் ஆர்டரை ஆன்லைன்லேயே வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த அலாட்மெண்ட் ஆர்டருக்கான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து இந்த tndalu வெப்சைட்டில் தான் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். இதுலேயே வந்து நீங்கள் அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணும்பொழுது, டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து அப்ளைடில் இருக்கீங்கன்ற பட்சத்தில் 1500 சம்திங் வந்துட்டு 1000 1020 1520 சம்திங் அந்த ருபீஸ் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து ஜிபேவோ இல்லை கிரெடிட் கார்டு மூலியமாகவோ இல்லை வந்து டெபிட் கார்டு மூலியமாகவோ நெட் பேங்கிங் மூலியமாகவோ பே பண்ண பிறகு தான் உங்களுக்கு வந்து அலாட்மெண்ட் ஆர்டர் வந்து ஷோ ஆகும். அந்த அலாட்மெண்ட் ஆர்டரை நீங்கள் டவுன்லோட் பண்ண பிறகு தான் இந்த கவர்மெண்ட் காலேஜஸ் 15ல் எந்த காலேஜ் உங்களுக்கு அலாட் ஆகிருக்குதுன்றத அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஸோ அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க எந்த காலேஜ் உங்களுக்கு வந்து அலாட் ஆகிருக்குதுன்றத. அலாட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணிவிட்டு அது ஜெராக்ஸ் எடுத்துக்கங்க. ப்ளஸ் வந்து உங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ், ப்ளஸ் வந்து உங்களுடைய சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் என்னென்னவோ 10th 12th community TC இது எல்லாமே வந்து 3 set or 5 set xerox எடுத்துக்கங்க. ப்ளஸ் வந்து உங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோஸ் வந்து ஒரு 5 காப்பீஸ் பாஸ்போர்ட் சைஸ் எடுத்துங்க. உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் இந்த மாரி கட் ஆஃபில் வந்து செலக்ட் ஆகிட்ட உடனே உங்களுடைய இது ஆகிட்ட உடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் யூனிஃபார்ம்லாம் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி ஸ்டிச் பண்ண ஆகணும். ஏன்னா நீங்கள் காலேஜ் ஜாயின் பண்ணிவிட்டு கிளாஸ்க்கு போகும்பொழுது கண்டிப்பாக வந்து உங்களுடைய ட்ரெஸ் கோடோட தான் போகணும். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு உங்களுடைய அலாட்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சு. நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு எத்தனை நாளாக நாங்கள் கிளாஸ்க்கு போக வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. அதே நீங்கள் அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ண அன்னைக்கிலேருந்து எந்த காலேஜ் அலாட் ஆயிருக்கோ அந்த காலேஜில் போயிட்டு ஒரு 2 to 3 டேஸில் போயிட்டு அந்த காலேஜில் அட்மிஷன் போட்டுக்கலாம். அட்மிஷன் போட்டால் ஒரு 1 வீக்குக்குள்ளே மேக்ஸிமம் வந்து 1 வீக்கு, மினிமம் வந்து 2 to 3 டேஸில் வந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. அப்புறம் வந்து இன்னும் ஸ்டூடெண்ட்டுக்கு இருக்கிறதுனா இப்போ ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து செலக்ட் ஆனவங்களுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்களா, அப்போ செகண்ட் ரவுண்டில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு எப்படி கிளாஸஸ் சிலபஸ் வந்து இது பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட் ரவுண்டில் செலக்ட் ஆகி போகிற ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. செகண்ட் ரவுண்ட்லேயோ இல்லை அடுத்த ரவுண்ட்லேயோ நீங்கள் செலக்ட் ஆகி போகிறீங்கன்னா அவங்க கூட போயிட்டு ஜாயின் பண்ண தான் வேணும். சிலபஸ் கொஞ்சம் ஃபினிஷ் ஆகிருக்கும். அந்த ஒரு செமஸ்டருக்கு மட்டும் நீங்கள் வந்து அந்த சிலபஸை வந்து கோத்ரூ பண்ண வேண்டியது இருக்கும். தனியாக வந்து ப்ரிப்பேர் பண்ணுற வேண்டி இருக்கும். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா தாராளமாக வந்து டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம். அடுத்த செம்மில் வந்து யூனிக்காக வந்து யூஸ்வலாகவே எல்லாமே வந்து ஈக்குவலான சிலபஸ் தான் கவர் பண்ணுவாங்க. இந்த செகண்ட் ரவுண்ட் தேர்ட் ரவுண்டில் போகும்போது கொஞ்சம் ஃபஸ்ட் ரவுண்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. அதுதான் வந்து எவ்ரி இயர் வந்து யூஸ்வலாக நடந்துகிட்ருக்குது. இதை பற்றி நிறைய பேர் ஸ்டூடெண்ட் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருக்கீங்க, அதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ உங்களுடைய கம்யூனிகேஷன் எல்லாமே வந்து மெயிலில் வரும் உங்களுக்கு.
அது அடுத்தது வந்து கால் மூலியமாக இல்லை அல்லது வந்து எஸ்எம்எஸ் மூலியமாக வரும். ஒன்ஸ் நீங்கள் கட் ஆஃபில் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா ப்ரொவிஷனலி you are செலக்டட்னு சொல்லிட்டு மெயில் வந்துடும். அப்படி இல்லைனா tndalu வெப்சைட்டை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லைனா நம்ம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து ஃபேஸ்புக் ஐடி கொடுத்துருக்கேன், இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன். எல்லாத்துலேயுமே வந்து வீடியோஸ், அப்டேட்டட் வீடியோஸ் வந்து கண்டிப்பாக வீடியோ மேக் பண்ணி போடுவேன். ஸோ மறக்காமல் வந்து சேனலை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கினாலே போதுமானது. எல்லா அப்டேஷன் வீடியோவும் நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். இன்னும் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குன்ற பட்சத்தில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுற ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, keep supporting.